Weatherman YouTube channel அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். நவம்பர் மாதம் 22ஆம் தேதி இன்றைக்கான விரிவான காலை வானிலை அறிக்கையாக அதிகாலை சரியாக 9 மணிக்கு இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. தமிழ்நாடு மற்றும் புதுவையில் இன்றைக்கான வானிலை நிலவரமும் மேலும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் தமிழ்நாட்டின் வானிலை நிலவரம் என்னவாக இருக்க போகிறது, ஃபெங்கல் சைக்ளோனை பற்றி விரிவாக நம்ம பேச போகிறோம். நமது யூடியூப் சேனலுக்கு புது பார்வையாளராக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து ஆல் என்கின்ற பெல் பட்டன் தொட்டு சப்ஸ்கிரைபாக மாற்றிக்கொள்ளுங்கள். ஸோ தற்போதைய நிலவரப்படி சுமத்ரா தீவு அருகாமையில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்தில் உருவாக போகிறது. ஸோ இந்த தாழ்வு நிலையானது வரக்கூடிய அடுத்த 48 மணி நேரத்தில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி முதல் தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும். அதற்கு பிறகு வரக்கூடிய 12 மணி நேரம் முதல் 48 மணி நேரத்தில் தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி கண்டிப்பான முறையில் புயல் சின்னம் வரையிலும் தீவிரம் அடையும் என எதிர்பார்க்கிறோம். ஸோ இந்த புயலாக மாறுமா, ஃபெங்கல் புயல் புயலாக மாறுமா அல்லது புயல் சின்னமாக இருக்குமா அப்படின்ற கேள்விகள் நேற்றிலிருந்து வர ஆரம்பிச்சிருக்குது. ஸோ நான் எல்லாத்தையும் என்ன சொல்கிறேன்னா, வானிலை அப்படின்றது கடல் மாதிரி. ஸோ அது எல்லாராலையும் புரியவும் முடியாது, தெரிஞ்சுக்கிடவும் முடியாது. நீங்கள் வந்து ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த பூமியை பொறுத்தவரையில் நிறைய இருக்குது வானிலை சம்மந்தமாக. நான்லாம் அதை படிக்கிறதுக்கே 2 வருஷம் ஆச்சு முழுசாக படித்து முடிக்கிறதுக்கே. இந்த ஐடி சிசெட்டுன்ற கான்செப்டே நான் படிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 2.5 வருஷத்துக்கு ஆச்சு. 2.5 வருஷம் ஆகும். 2020 ஸ்டார்ட் பண்ணேன். 2022 மார்ச்சுக்கு அப்புறம் தான் அதை முடித்தேன், ஐடி சிசெட்டை படிக்க முடிக்கிறது. ஆனால் ஐடி சிசெட்டை மட்டும் நான் படிக்கலை. ப்ராக்டிக்கலாக ஐடி சிசெட்னா என்ன அப்படின்றது பூமிக்கும் பூமியில் இருக்கக்கூடிய இருவேறு பகுதிகளுக்கும் இடையே நடக்கக்கூடிய மாற்றங்கள் தான் இந்த ஐடி சிசெட். ஸோ அந்த ஐடி சிசெட்டை வச்சு தான் இந்த உலகத்துடைய பூமியில் இருக்கக்கூடிய பருவநிலைகள் தீர்மானிக்கப்படுகிறது, எல்லாமே தீர்மானிக்கப்படுகிறது. ஸோ அதை நான் படிக்கிறதுக்கே 2.5 வருஷம் ஆச்சு. ஸோ அதனால நம்ம ஒரு விஷயம் இப்போ நம்ம இன்னைக்கு நிலவரப்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபெங்கல் சைக்ளோனாக மாறுமா, தாழ்வு மண்டலமாக மாறுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பான முறையில் 100% நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, இது ஃபெங்கல் சைக்ளோனாக மாறப்போகிறது உறுதி. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. சும்மா வந்து குழப்பியும் குழப்பாம பேசியும் பேசாமல் அப்படிலாம் நம்ம கிடையாது. ஒன்று நடக்கும்னா அது நடக்கும், நம்ம சொல்லிட்டோம்னா அது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம இன்னைக்கு சொல்லிடுவோம். நம்மளாம் நேற்றே முந்தா நேற்றே 3 நாளைக்கு முன்னாடியே ட்ராக்ஸ் கொடுத்துட்டோம். ட்ராக்ஸ் ஸ்க்ரீனில் தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸோ இதுதான் ட்ராக்கு, இதை பார்த்துக்கோங்க. இங்கே தான் கரையை கிடக்க போகுது. பூம்புகாரிலிருந்து காவேரி பூம்பட்டினம் இடையே இந்த சைக்ளோன் சிதம்பரம், அதாவது சீர்காழி இடைப்பட்ட பகுதிகளில் கரையை கடக்கும்ன்ற மாதிரி எதிர்பார்க்குறோம். ஸோ இதனால எவ்வளோ பெரிய பாதிப்புகள் இருக்கும் அப்படின்னாக்கா, சுமார் வந்து ஒரு டெல்டா மாவட்டங்களில் நிறைய உயிரிழப்புகள் ஏற்படும் இந்த புயல்னால. ஃபர்ஸ்ட் ஏன் அப்படி சொல்கிறேன்னாக்கா, 2லிருந்து 4 தினங்கள் இடைவிடாத கனமழை இருக்கும். நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் தொடர்ந்து அதீத கனமழை, மிக கனமழைக்கான வாய்ப்பு காணப்படுது. இதனால நிறைய இடங்கள்ல வந்து ஏரிகள், குளங்கள், நீர், அதாவது நிறைய இடங்கள்ல வெள்ளப்பெருக்கு உறுதி. இதுல 2008க்கு பிறகு மிகப்பெரிய ஒரு பெருமழையாக தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை மாவட்டங்களில் காணப்படும். ஸோ இந்த மழை எதிர்கொள்வதற்கு தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டத்திலிருந்தும் பேரிடர் மீட்பு குழுக்கள் தயார் நிலையில டெல்டாவில் இருக்கணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் வட மாவட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா தேவையான அளவிற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கணும். இந்த வட மாவட்டங்கள் கோஸ்டல் தமிழ்நாடு டெல்டா மாவட்டங்கள் பகுதிகளில் அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் எடுக்கணும் அப்படின்றத நம்ம இந்த நேரத்தில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். எதுக்காக நம்ம இவ்வளோ பெரிய ஹைப் கொடுக்குறோம் அப்படின்னாக்கா, நிகழ்வு சைக்ளோனாக வரும், ஆனால் நான் சொன்னது சாதாரண நிகழ்வாக. ஆனால் இதோடைய நகர்வுகள் எப்படி இருக்குன்னா, இலங்கை வரைக்கும், அதாவது இலங்கையோட திருகோணமலை வரைக்கும் வந்து அதுக்கு பிறகுதான் அது ஒரு சைக்ளோனாக மாறுது. ஸோ அப்போதான் வந்து ஒரு 65 கிலோமீட்டர்லேருந்து 75 கிலோமீட்டர் அவ்வளோ ரேஞ்சு கண்டிப்பாக போயிடும். ஸோ அப்படி இருக்கிறதுனால இது வந்து Fengal cyclone மாறி தஞ்சையிலிருந்து நாகப்பட்டினம் இடைப்பட்ட பகுதியில் கரையை கிடக்குன்ற மாதிரி எதிர்பார்க்குறோம். இந்த சைக்ளோனின் காரணமாக எங்கெங்கெல்லாம் அதீத கனமழை இருக்கும், எவ்வளோ சென்டிமீட்டர் இருக்கும்னு கேட்டிங்கன்னா, நாகை, தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை மாவட்டங்களில் 75 சென்டிமீட்டர் வரைக்கும் சில இடங்களில் மழை இருக்கலாம். 75 சென்டிமீட்டர் குறித்து வச்சுக்கோங்க, 75 சென்டிமீட்டர். ஆவரேஜாக 55 சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்கும் இந்த குறிப்பிட்ட 4லிருந்து 5 தமிழக மாவட்டங்களில். அதே போன்று வந்து பார்த்தீங்கன்னா புதுச்சேரி, கடலூர், விழுப்புரம் இந்த மாவட்டங்கள்லாம் ஏற்கனவே குறைவாக வரக்கூடிய மழை. இந்த வருஷமே இந்த புதுச்சேரியெல்லாம் மழை ரொம்ப குறைவாக வரக்கூடிய ஒரு பகுதி. அந்த பகுதிகளெல்லாம் இந்த ஆண்டு இந்த புயலினால ஒரு நல்ல ரெயின் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் காணப்படுது. ஸோ எல்லா இடங்களிலுமே பொறுத்தவரையில இந்த சைக்ளோன்னால ஓவரால் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையுமே ஒரு 30 சென்டிமீட்டருக்கு மேலே இயல்பை விட அனாமலி ஃபோர்காஸ்டில், கனடா ஃபோர்காஸ்ட் எல்லா ஃபோர்காஸ்ட்லையுமே அந்த மாதிரி தான் ஷோ பண்ணியிருக்காங்க. ஒரு 30 சென்டிமீட்டர் கன்னியாகுமரியிலேருந்து சென்னை வரைக்குமே அந்த குறிப்பிடத்தக்க சைக்ளோன் வரதுக்கு முன்னாடி 48 ஹவர்ஸ், சைக்ளோன் வந்த பிறகு 48 ஹவர்ஸஸில் மொத்தமாக 4 தினங்களை கனெக்ட் பண்ணும்போது 4 தினங்களில் கிட்டத்தட்ட நம்மளுக்கு அநேக இடங்களிலுமே தமிழ்நாட்டில் கிழக்கு கடலோர பகுதியில் 30 சென்டிமீட்டர் வரைக்கும் சொல்லியிருக்காங்க எல்லா இடங்களிலுமே. அதே டைமில் எப்படி சார் இது வடக்கு போச்சுன்னா தென் மாவட்டத்துக்கு எப்படி மழை கொடுக்கும்னு கேட்டிங்கன்னா, அமைப்பு இருக்கிறது. இந்த சிஸ்டம் வரும்போது கிழக்கு திசை காற்று ஃபுல்லாக ஃபோர்ஸ் வந்து தென் மாவட்டத்துக்கு கிடைக்குது. அப்போ இலங்கையின் மீது ஒரு சுற்றளவு கொண்ட ஒரு சுழற்சி, சின்ன சுழற்சி இருக்குது. இதனால 23ஆம் தேதி நாளை தினம் மீண்டும் தென் மாவட்டங்களுக்கு ஒரு கனமழை எச்சரிக்கை நம்ம கொடுக்குறோம். 24ஆம் தேதி மீண்டும் கனமழை எச்சரிக்கை கொடுக்குறோம். 25ஆம் தேதியும் தென் மாவட்டங்களில் கனமுதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கு. 26ஆம் தேதியும் தென் மாவட்டங்களில் கனமுதல் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. இப்படி ஒரு 4 தினங்களாக தென் மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. இதில் 25, 26 தேதிகளை மட்டும் தென் மாவட்டங்களில் 20 சென்டிமீட்டருக்கு மேலே கடலோர பகுதியில் வரும். அதே நேரத்தில் 27 இந்த சைக்ளோன் கரையை கடந்து, இந்த சைக்ளோன் கரை கடந்த பிறகு 28, 29 தேதிகளில் ஒரு 20 சென்டிமீட்டர் வரைக்கும் தென் கடலோரத்தில் வரும். ஆக மொத்தத்தில் பார்க்கும்போது 40 சென்டிமீட்டர் வரைக்கும் அனாமலியில் கொடுத்துருக்காங்க. ஆனால் பர்டிகுலர் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது 30 சென்டிமீட்டர் தென் மாவட்டத்துக்கு. ஸோ டெல்டா டிஸ்ட்ரிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் 24 மணி நேரத்தில் அதிகபட்ச மழைப்பொழிவாக 74 சென்டிமீட்டர் வர்றதுக்கான வாய்ப்பு காணப்படுது. புதுச்சேரியில் ஓரிரு இடங்களில் 50 சென்டிமீட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலாம்.
அதே டைமில் சென்னையில் 30 சென்டிமீட்டர்லேருந்து 35 சென்டிமீட்டர், அது ஒரு நாளாக கிடையாது, 48 மணி நேரத்தில் சென்னையில் 35 சென்டிமீட்டர் வரைக்கும் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களில் 35 சென்டிமீட்டருக்கு மேலே இருக்கும். திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, சேலம், ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்கள், அதே மாதிரி திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்கள், நீலகிரி உள்ளிட்ட மாவட்டங்கள்லாம் கிட்டத்தட்ட ஒரு 35 சென்டிமீட்டர், 30 சென்டிமீட்டர்லேருந்து 20 சென்டிமீட்டருக்குள்ளே வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. எல்லா இடங்களுமே டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 38 டிஸ்ட்ரிக்ட், 38 மாவட்டங்களிலும் இந்த சைக்ளோன் காரணமாக கனமழை இருக்குது, மிக கனமழை இருக்குது, பாதிப்புகள் உறுதி. ஸோ அதுக்கு தேவையான அளவில் 38 மாவட்டங்களும் பேரிடர் மீட்பு குழுக்கள் தயாராக இருக்கணும். ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் தனித்தனியாக குழுக்கள் அமைத்து கண்காணிக்கணும். இதில் குறிப்பாக டெல்டா மாவட்டங்களுக்கு தனித்தனியாக கவனிக்கணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த சைக்ளோன் வந்து டெல்டாவில் கரையை கடக்கும்போது காற்றுனாலேயோ அதோடைய நகர்வினாலே பாதிப்பு இல்லை, ஆனால் அதோடைய மழையினால மட்டும்தான் பாதிப்பு. அதை தான் நீங்கள் நோட் பண்ணிக்கணும். ஸோ அந்த விஷயங்களை நான் தெளிவாக இன்னொரு வரைக்கும் சொல்லிட்டேங்க, எல்லா விஷயமும் சொல்லியிருக்கேன். இன்னொரு வாட்டி கூட ரீட் பண்ணிக்கோங்க. எல்லா இடங்கள்லுமே தமிழ்நாட்டில் டோட்டலாக 30 டிஸ்ட்ரிக்ஸ்லையும் நல்லா ரெயின் இருக்குது இந்த சைக்ளோனால. ஸோ எங்கேயும் குறைவு அப்படி இப்படின்னு நம்ம சொல்லலை, எல்லா இடங்களுமே நல்லா ரெயின் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ பின்னாடி ஸ்க்ரீனில் இருக்குது, நீங்கள் தெளிவாக பார்த்துக்கோங்க. ஸோ மீண்டும் ஒரு அறிக்கையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். அதே டைமில் வந்து நான் என்ன சொல்கிறேன்னாக்க, இன்னைக்கு ஒன் டே வந்து